என்னடி சின்ன பொண்ணு, ரொம்ப நாளா உன்னைய ஆளையே பார்க்க முடியல.
ஆமா ராணி அக்கா, வீட்டுக்குள்ளதே இருக்கேன். எங்க வெளியில வந்தாத்தே என் மாமியாரு கிழிக்க ஆரம்பிச்சிருதே.
ஏட்டி எம்பிட்டு நேரமே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து அந்த நாலு சவத்தையே பாத்துக்கிட்டு இருக்கிறது. வெளியில வந்தாத்தே நாலு மனுஷ மக்களை பார்த்து பேசி சிரிக்கலாம்.
எனக்கு நாலு மனுஷ மக்களை பார்த்து நல்லா பேசி சிரிக்கணும் தாக்கா ஆசை. எங்க என் மாமியாரு என்னைய வெளியில விடுது, அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு வேலை வேலையா கொள்ளுதுக்கா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட எனக்கு என் மாமியாருக்கும் சரியான சண்டை பாத்துக்க.
ஏட்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு எட்டு மணி போல சரியான சண்டை சத்தம் கேட்டுச்சே, அது உங்க வீட்லயே அடி?
ஆமா வசந்தி அக்கா, எங்க வீட்லயே தான் என் மாமியாருக்கு சண்டை போடாம பொழுதே கழியாதுல்ல.
ஏட்டி நேர நேரத்துக்கு சமைச்சு வைக்கிற, எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு முடிக்கிற, அப்புறம் எதுக்குடி உன் மாமியார் உன்னையே கிழிச்சுக்கிட்டு இருக்கு?
என்ன செய்யறதுக்கா, என் மூஞ்சிய பார்த்தாலே கிழிக்கணும் போல இருக்கு போல என் மாமியாருக்கு.
ஏட்டி உன் மாமியார் காரணம் இல்லாம உன்கிட்ட சண்டைக்கு வராதடி, அப்படி என்ன நீ பண்ணுன?
ரோஜாக்கா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த மரத்தடியில உட்காந்து பேசி சிரிச்சுட்டு லேட்டா வீட்டுக்கு போயிட்டேன்க்கா. அதுக்கு தேன் என் மாமியாரு தை தை தைன்னு வருது. நீலாம் ஒரு குடும்ப பொம்பளையா இப்படி ஊர் மேய்ஞ்சுக்கிட்டு வர, வீட்டுல ஒரு வேலை பார்க்க மாட்ற, தின்ன தட்டை கழுவ மாட்ற, அப்படி இப்படின்னு என்னை போட்டு ஏசு ஏசுன்னு ஏசுதுக்கா. அதே நான் சொன்னேன், நான் மட்டுமா இந்த வீட்டுல இருக்கேன், நீங்களும் உங்க மகளும் தானே இருக்கீங்க, வீட்டு வேலையை பார்த்தா என்ன, பாத்திரம் வந்தா விளக்குனா என்னன்னு கேட்டுவிட்டேக்கா. அம்பிடுத்தேன் என் மாமியாரு மூசு மூசுன்னு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னையும் என் மகளையும் வேலை பார்க்க சொல்றாளே, கொடுமைப்படுத்துறாளே, அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு போட்டு கிழிக்க ஆரம்பிச்சிருச்சுக்கா.
ஏடி குடும்பம்னா இருந்தா எல்லாரும் சேர்ந்து வேலை பார்க்கணும். உங்க மாமியாருக்கும் உங்க நாத்தனாருக்கும் தனியா என்ன கொம்பா முளைச்சிருக்கு? அவங்களும் வாய் நட்டா தானே திங்கிறாங்க. செத்து வேலை பார்த்தாதான் என்ன?
ஏக்கா இதை கேட்டதுக்கு தேன் என்கிட்ட வரைஞ்சு கட்டிக்கிட்டு அம்புட்டு கிளிக்கா. என் பிறந்த வீட்டை முத கொண்டு விட்டு வைக்கல, என்னமா கிழிக்கிறா மனுஷி.
வீடு சின்ன பொண்ணு பொண்ணா பிறந்தா இதெல்லாம் சமாளிச்சுட்டே வரணும், என்ன செய்யறது?
நானும் சமாளிக்கலாம் தாக்கா எவ்வளவோ ட்ரை பண்றேன். என் மாமியாரு சும்மா இருந்தாலும் என் நாத்தனாரு விட மாட்டாக்கா, தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காக்கா.
இந்த மாமியார்கள்லாம் ஒரு ஆட்டம் தானே போடுறாளுக. அவளுகளும் குழந்தையா இருந்து கல்யாணம் முடிச்சு மருமகளாகி அப்புறம் தான் மாமியார் ஆயிருப்பாங்க. ஏன் இந்த ஆட்டம் காட்டுறாளுகன்னு தெரியலையே. எல்லார் வீட்லயும் இப்படி தாண்டி நடக்குது. ஆமாண்டி சின்ன பொண்ணு, உன் மாமியார் கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம். ஆனா என் மாமியார்லாம் எந்த ரகத்தை சேர்க்கறதுனே தெரியாதடி. நல்லா தேன் பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கும். இருந்தாப்புல என்னைய என்ன கிளி கிளிக்கும் தெரியுமா? ஒண்ணும் இல்லாத சிரிக்கி, வெறுங்கை சிரிக்கி, அப்படி இப்படி என்னைய பாடா படுத்த முடி. என்னமோ என் மாமியார் கோடீஸ்வரனா இருந்த குடும்பம் மாதிரியும் நான் கல்யாணம் முடிச்சு வந்த பின்னாடிதான் இப்படி பிச்சை எடுக்கிற மாதிரியும் என்னைய பாடா படுத்தும். நானும் ஓரளவு தாண்டி பொறுப்பேன். அப்புறம் என்னால கட்டுப்படுத்திலாம் இருக்க முடியாது. நாக்கு புடுங்க நானும் நாலு கிளி கிழிச்சு புரியும் பாத்துக்க. அப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் வந்து சண்டையை விளக்கி விடுவாங்க. என்னைய தாண்டி எல்லாரும் கிழிப்பாங்க. வயசானவங்களை போட்டு இந்த பாடு படுத்துறாளே அப்படின்னு அந்த கிழவி என்னமோ நல்லவ மாதிரி அப்படி நடிச்சிருவா.
ஆமா வசந்தி அக்கா, இந்த கிழடிகளே வயசான பின்னாடி ஆஸ்கார் அவார்டு குடுக்குற மாதிரில நடிக்கிறாளுக.
அடியே விடுங்கடி, ஏதோ வயசானவங்க ஏதோ பேசுறாங்கன்னு விடுவீங்களா? அத ஒரு பெரிய விஷயமாக்கி பேசுறாளுகளே.
ஐயா சரோஜாக்கா, உங்களுக்கு மாமியார் இல்லாதனால இந்த கொடுமையில உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுக்கா. உங்களுக்கே நாளைக்கு மருமக வந்து அப்ப தெரியும்.
எனக்கு என் மருமகளுக்கு ஏன் சண்டை வரப்போகுது? விட்டு கொடுத்து வாழ்ந்தால் கெட்டு போவது இல்லை. குடும்பம் சிறக்க இருக்க யாராச்சும் ஒரு ஆள் விட்டு கொடுத்துட்டே போகணும்.
ம், இப்ப நல்லா பேசுவீங்க. மருமக வந்த பின்னாடி நாங்களும் பார்க்கத்தானே போறோம்.
ஏட்டி, உன் குடும்பத்துல இம்புட்டு பிரச்சனை நடக்குதே, உன் வீட்டுக்காரரு உனக்கு சப்போர்ட்டா பேச மாட்டாரா?
ஆமா, நல்லா சப்போர்ட்டா பேசினாரு போக்காங்கிட்டு. எங்க வீட்டுல சண்டை சச்சரவு ஏற்பட்டா எங்க வீட்டுக்காரர் வாயே திறக்க மாட்டாருக்கா. கொலக்கட்டைய வாய்க்குள்ள வச்ச மாதிரி அமுக்குனி மாதிரி இருப்பாருக்கா. அப்பத்தே எனக்கு பிரஷர் தலைக்கு மேல ஏறும்க்கா. எனக்காவது சப்போர்ட்டுக்கு பேசணும், இல்லைன்னா அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டாவது பேசணும். எதுவுமே பேசாம அப்படியே திரு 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 திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்பாருக்கா. எனக்கு வார கோபத்துக்கு அவரத்தே ரெண்டு சாத்து சாத்தலாம் போல இருக்கும்.
ஏட்டி, அந்த தம்பி என்னதாண்டி செய்ய? உனக்கு சப்போர்ட்டா பேசினா உன் மாமியாரும் கோவப்படும், உன் மாமியாருக்கு சப்போர்ட்டா பேசினா நீ கோவப்படுவ. அதே தம்பி எதுக்கு வம்புன்னு வாயை முடிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, வாயை திறந்தா மட்டும் சண்டை சச்சரவு அப்படியே தீர்த்து வச்சிருவாரு பாருக்கா. என்ன இருந்தாலும் அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் சப்போர்ட்டா தான்க்கா பேசுவாரு. என் வீட்டுக்காரரு வேலையை முடிச்சுட்டு பைக்கு சத்தம் தான்க்கா கேட்டுச்சு. ஆத்தாளு மகளும் குடு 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 குடுன்னு ஓடி போய் வாசல்லையே வச்சு என்னைய குறை குறையா சொல்லிக்கிட்டு இருக்காளுக. உன் பொண்டாட்டி அப்படியாக்கும், உன் பொண்டாட்டி இப்படியாக்கும், உன் பொண்டாட்டி வீட்டுல வேலையே பார்க்க மாட்டா, சோறாக்க மாட்டா, குழம்பு வைக்க மாட்டா, சோறு போட்டு தர மாட்டா, மதிக்க மாட்டா, அப்படி இப்படின்னு என்னைய பத்தி குறையா சொல்லிக்கிட்டு இருந்துச்சுக்கா மயன்ட்ட.
ஐயையையையே, இப்படியா வெளியில வச்சு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது? ஏன்டா இப்படி இருக்க உன் மாமியார்? பாட்டி, தம்பி எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்து உன்கிட்ட சத்தம் போட்டுச்சாடி.
அந்த மனுஷன் எப்படிக்கா என்கிட்ட சத்தம் போடுவாரு? அவர் ஏதாச்சும் பேச ஆரம்பிச்சுட்டா நான் லிஸ்ட் போட்டு சொல்ல மாட்டேனா? அதனால என்கிட்ட வாயே திறக்க மாட்டாருக்கா, அமுக்குனி மாதிரி இருப்பாரு.
பரவாயில்லையடி சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்காரர் நல்ல மனுஷனாத்தே இருக்காரு. ஆனா எங்க வீட்டுல எல்லாம் அப்படி நடக்காதடி. என் மாமியார் வத்தி வச்சுச்சுன்னா என்னை தூக்கி போட்டு மிதிப்பாரு என் புருஷன். உங்க வீட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் உன் நாத்தனாக்காரி தாண்டி. அவளை ஃபர்ஸ்ட் பேக் பண்ணி அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பு, அப்பத்தே எல்லாம் சரியா நடக்கும்.
எங்கக்கா ஒரு நாளைக்கு அவ மாமியார் வீட்டுக்கு போனா ரெண்டு நாள் ரெண்டு வாரம் வந்து இங்க தங்கிறாளேக்கா. அவ நகல மாட்டாக்கா, நல்லா சொகுசு கண்டு போயிட்டாள்ல.
ஆரம்பத்துல இருந்து இடம் கொடுத்துப்புட்ட, அதனாலதான் இப்ப அவளுக்கு உன்னை மதிக்க மாட்டாளுக. எப்ப பார்த்தாலும் அத்தே அது வேணுமா, அத்தே இது வேணுமான்னு எப்படி நீ கெஞ்சுவ? உன் நாத்தனாரு சொன்னா என்னமா வேணும், டீ வேணுமா, காஃபி வேணுமான்னு போட்டு போட்டு தாங்குனீல, அதான் உனக்கு இப்ப ஆப்பு வைக்கிற.
அது என்னமோ உண்மைதான்க்கா. நான் நல்ல மனசோட தான் நம்ம அத்தை நம்ம நாத்தனாரு நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் கவனிப்பு கவனிச்சேன். ஆனா அவளுக எதிரி மாதிரி தானே என்னைய பாக்குறாளுக.
இங்க பாருடி சின்ன பொண்ணு, போன வரைக்கும் போயிட்டு போகுது. இனிமையாவது நான் சொல்றதை கேளு. அவளுக்கு ருசியா சமைச்சு போட கண்டதே ஓவர் ஆட்டம் போடுறாளுக. ஃபர்ஸ்ட் சாப்பாட்டை கட் பண்ணு. போத்துல கைய வச்சா அதுக்கப்புறம் தன்னை போல வலிக்கு வருவாளுகடி. வசந்தி, என்ன ராணியக்கா, இது உனக்கு தேவையா வசந்தி? அவங்க குடும்பத்துல ஏதோ சண்டை, மாமியார் மருமக அடிச்சுக்குவாங்க, அப்புறம் சேர்ந்துக்குருவாங்க. நீ என்னமோ சின்ன சண்டையை பெரிய சண்டை ஆக்குற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. உன் பேச்ச கேட்டுட்டு போய் வீட்டுல போய் இவ மாமியாரோட சண்டை ஓட்டு நாறிக்கிட்டு இருந்தா என்ன செய்யறது? ஏன் ராணியக்கா, நான் சின்ன பொண்ணுக்கு நல்லதுதானே சொல்றேன். எப்ப பார்த்தாலும் சின்ன பொண்ணுகிட்டே நாத்தனாரும் மாமியாரும் சண்டைக்கு வாராளுக. அதுக்கு சின்ன பொண்ணு சோத்துல கைய வச்சு அடங்கி போயிருவாளுகளக்கா. அதே நல்லதுதான் சொன்னேன். வசந்தி, நீ தெரிஞ்சு பேசுறியா தெரியாம பேசுறியான்னு தெரியல. சின்ன சண்டையை நீ பெரிய சண்டை ஆக்குற மாதிரியே எனக்கு தெரியுது. சின்ன பொண்ணு ஒண்ணும் அறியாதவ. நம்ம ஏதோ நல்லது சொல்ல முடிஞ்சா சொல்லணும், இல்லையா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். உன் பேச்ச கேட்டுட்டு போய் அவ மாமியார் வீட்டுல போய் சண்டை ஓட்டுக்கிட்டு நாடிக்கிட்டு இருந்தா என்ன செய்யறது? அக்கா என்னக்கா, நான் என்னமோ குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி என்கிட்ட இந்த வார்த்தை வரீங்க. சின்ன பொண்ணு நல்லா இருக்கட்டும் தான் நான் சொன்னேன். என்னமோ இந்த ஊருக்குள்ள நீங்க மட்டுமே நல்லவங்க மாதிரி நாங்கெல்லாம் கெட்டவங்க மாதிரி இல்ல பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஊருக்குள்ள யாரு சண்டை நடந்தாலும் நீங்க மட்டுமே போய் நல்லது சொல்லணும், நாங்கெல்லாம் சொல்லிடக்கூடாது. நாங்க எதுவும் மீறி சொல்லிட்டா நாங்க கெட்டவங்க. என்னக்கா? ராணி, இதெல்லாம் உனக்கு தேவையா ராணி? வந்தமா செத்த நேரம் உட்கார்ந்து பேசணுமா, வீட்டை பார்த்து போனோமான்னு இருக்கணும். யார் வீட்டுல எந்த பிரச்சனை நடக்கும் அதை ஊதி ஊதி பெருசாக்கணும் தான் நினைச்சுக்கிட்டு இருப்பாளுக. ஆமா, நான் எத்தனை வீட்டுல ஊதி ஊதி பிரச்சனையை பெருசாக்குனதை நீங்க பாத்தீங்க. சரோஜாக்கா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்துரும் பாத்துருங்க. அக்கா, நான் என்ன உன்னைய சொன்னேன்? நான் பொதுவா சொன்னேன். கோவப்பட்டு இந்த வரத்து வரா. இந்த ஊருக்குள்ள நான் மட்டும் கெட்டவ, மித்த ஊர் அப்படி நல்லவ மாதிரியே நடிப்பாங்க.
என்னது என் மாமியாருக்கும் எனக்கும் சண்டை? அதை இங்க சொன்னா இங்க மூணு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு நாரிக்கிட்டு இருக்காங்க.
ஏதாச்சும் கூட்டத்துல நான் வாயை திறந்தாலே உங்க ரெண்டு பேருக்கு பிடிக்கவே மாட்டேங்குதே. வாயை மூடு வாயை மூடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க மட்டும் நல்லா பேசலாம். நீங்க எல்லாம் நல்லவங்க, நான் மட்டும் கெட்டவங்க. என் வீட்டுக்காரவங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அந்த சரோஜா கட்டெல்லாம் பழக்கம் வச்சுக்கிறாத, அவங்க எல்லாம் பொல்லாதவங்க அப்படி இப்படின்னு. நான் தான் அவங்க பேச்ச மீறி உங்ககிட்ட எல்லாம் பழக்கம் வச்சேன் பாரு, என்னைய சொல்லணும். ஆமா, நாங்க பொல்லாதவங்க, எங்கிட்ட சவகாசம் வச்சா நீங்க கெட்டு போயிருவீங்க. போங்கடி அங்கிட்டு. ராணி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் ராணி. செத்த நேரம் இங்க வந்து உட்கார்ந்து இருந்துட்டு பேசிட்டு போகலாம்னு பார்த்தா முடியுதா? சீ. நானும் வரேன் சரோஜாக்கா. அப்படியே கவர்மெண்ட் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போற மாதிரியே போவாங்க.
என்ன வசந்தி அக்கா, என் குடும்ப பிரச்சனையை சொன்னா நீங்க எல்லாரும் சண்டை போட்டுட்டு இப்ப அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்களே.
இதே சின்ன பொண்ணு அவங்க எல்லாம் அந்த காலத்து ஆளுங்க, அவங்க எல்லாம் அப்படித்தே இருப்பாங்க. நம்மெல்லாம் இந்த காலத்து பொண்ணுங்க, பாரதி கண்ட புதுமை பெண்கள் நம்ம. இப்படிலாம் அடங்கி போக கூடாது சின்ன பொண்ணு.
ஆமா வசந்தி அக்கா, நம்மளும் அடங்கி போனா நம்ம முதுகுலயே நங்கு நங்கு நங்குன்னு குத்துறாக்கா. நம்மளும் எதிர்த்து பேசினா தான் இந்த காலத்துல பொழைக்க முடியும்.
ஆ அப்படித்தான் சின்ன பொண்ணு, அப்படித்தான் அப்படித்தான் ஸ்பிரிட்டா இருக்கணும். உனக்கு நான் சில தகவல்லாம் கொடுக்கிறேன், அதப்படி நீ நட. ஓ, ஒரு தென்றல் புயலாகி வருமே, ஓ ஒரு தெய்வம் படி தாண்டி வருமே, ஆளதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே. அடுக்களை துடைப்பதும் பாத்திரம் விளக்குவதும் பெண்ணின் தொழில் இல்லையே, சரித்திரம் படைக்கவும் சரித்திரம் துடைக்கவும் வருவது பிழை இல்லையே.
காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதே. ஆ, ஒரு தென்றல் புயலாகி வருதே.
ஆ, அப்படித்தான் சின்ன பொண்ணு, அப்படித்தான் அப்படித்தான் இரு சின்ன பொண்ணு, அப்படித்தான். யாரு மக்கா போன் அடிக்கிறது? எடுத்து பேசு மக்கா. வேற யாருமா போன் அடிக்க போறது? உங்க மருமக எதையும் போன் அடிச்சிருக்காங்க. எடுத்து பேசு மக்கா, ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்க போகுது. ஆமா, வேற எதுக்கு போன போட்டிருக்க போறாரு? அம்மக்காரி என்னைய அழைச்சிருப்பா, அதுக்கு தே வீட்டுக்கு வாரியா என்னன்னு போன போட்டிருப்பாரு. ஹலோ, என்ன?
ராதுமா, எப்படி ராதுமா இருக்க? நல்லா இருக்கியா?
இப்ப வரைக்கும் நல்லா தே இருக்கேன். எதுக்கு போன் பண்ணீங்க?
ஏன் ராதிகா எப்ப பார்த்தாலும் கோவமாவே இருக்க? எப்பமா வீட்டுக்கு வருவ?
இப்ப என்ன, நான் எங்க வீட்ல இல்லாம ரோட்லயா உட்கார்ந்து இருக்கேன்? அப்படித்தான் மக்கா, அப்படித்தான் கேளு. இங்க பாரு மக்கா, உன் மாமியார் தான் தூண்டி விட்டு இருப்பா. அதே மருமையா போன போட்டு உன்னை வா வா வான்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. டட்டன் ரைட்டா வர முடியாதுன்னு சொல்லிருமக்கா.
என் மாமியார் தான் என் நாத்தனார கெடுக்கிறது. அவளே போறேன்னு சொன்னாலும் என் மாமியார் விடாத ஓலை இருக்கே. நல்ல சோத்த வடிச்சு வடிச்சு போட்டு நல்லா தின்னுட்டு யானை குட்டி மாதிரியில பெருத்து போயிருக்கா. பெத்த தாயி மாமியார் வீட்டுல போய் சந்தோஷமா வாழணும்னு சொல்லணும். அதை விட்டு விட்டு போகாத, இங்கேயே இரு இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு என் மாமியாரு.
இங்க பாருங்க, நான் அங்கெல்லாம் வர முடியாது. அங்க வந்தா உங்க அம்மா பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும் தான் கொடுப்பாங்க. எனக்கே உடம்பு சரியில்லாம இருக்கு. இன்னும் ரெண்டு மாசம் எங்க அம்மா வீட்டுல தான் இருப்பேன். என்னை பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா எங்க அம்மா வீட்டுக்கு நீங்க வாங்க. அதை விட்டு விட்டு அங்க வா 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 வான்னு என்னை சொல்லிக்கிட்டே இருக்க கூடாது. அம்பிட்டுட்டேன்.
ராது, ராது போனை வச்சிருந்தமா, சொல்றத கேளு. ராது, ராது.
சும்மா சும்மா போன் அடிச்சுக்கிட்டு.
திமுரு புடிச்சவ புருஷன் பேசுறாங்கிற நினப்பு இல்லாம என்னமா கட் பண்றா?
அக்கா, உன் மாமியாருக்கு அங்க இருக்க முடியல போல இருக்கே. நல்ல வேலை வேலைக்கு சோத்த பொங்கி பொங்கி போடுவல்ல, அதை தின்னுக்கிட்டே இருந்தா இப்ப நீ இங்க வந்துட்டீல, நல்லா சுடு சோறு சாப்பிட முடியல. அதே உன் புருஷன்ட்ட சொல்லி உன்னை வர சொல்லி இருக்கா. அம்மா, நான் அங்க போனா ஒரு வேலை செய்யாதமா படுத்த படுக்கையாவே கிடக்கும். நான் தான் எல்லா வேலையும் வாங்க வாங்கன்னு செய்யணும். இப்ப அது போக்குல வேலை செய்யணும்ல, வலிக்குது. அது கூப்பிட்டா நான் போவேனா? போக மாட்டேன்ல. அதே என் புருஷனை ஏவி விட்டுருக்கு. நான் எப்படி போவேன்? ரெண்டு மாசம் கழிச்சுட்டே போவேன். அப்படி சொல்லு அக்கா, உன் புருஷன் வீட்டுல உன் கைதான் வாங்கி இருக்கேன்னு நீ சொல்றதா நடக்கணும். நீ அம்மா மகள கொக்கா.
ம், முனியம்மா மக மக்குன்னு இந்த ஊருக்கே தெரியுமே. ராதிகா,
என்ன நீ சொல்லுங்க.
ராதிகா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்கிறாதம்மா. வயசான மாமியாரு, புருஷன் வேற வேலைக்கு போறாங்க, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுக்க வேணாமா? நீ இங்கேயே இருந்தா எப்படிமா? ரெண்டு நாளைக்கு உன் புருஷன் வீட்டுல போய் நல்லது போலதை சமைச்சு போடுமா, அப்புறம் இங்க வந்து இரு.
அண்ணி, என் விஷயத்துல எல்லாம் நீங்க தலையிடாதீங்க அண்ணி. நான் பாத்துக்கிறேன் ஏதா இருந்தாலும். உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க. ஆமா மருமகளே, என் மக குடும்ப விஷயத்துல எல்லாம் நீ தலையிடாத. அவ என்ன பிரச்சனை இருந்தாலும் அவளே வச்சுக்கிருவா. உன் வேலை எதுவோ அதை மட்டும் பாரு, சரியா?
ஓஹோ, நான் தலையிடக்கூடாதா? சரி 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 தே, இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கிறது?
ஆ, இப்ப கேட்டியே மருமகளே, இதான் கேள்வி, இதான் நல்ல மருமகளுக்கான அழகு. இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிரு மருமகளே. அம்மா, மீன் குழம்புலாம் வேணாம்மா.
என்னடா அதிசயம், மீன் குழம்புலாம் வேணாம் சொல்றா?
வேற என்னம்மா குழம்பு வைக்க சொல்ல? அம்மா, சிக்கன் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சும்மா, சிக்கன் குழம்பு வைக்க சொல்லுங்கம்மா.
அதானே, என் நாத்தனாராவது திருந்துறதாவது.
அம்மாடி மருமகளே, என் மக ஆசைப்பட்டு கேக்குறாள்ல, இன்னைக்கு சிக்கன் குழம்பே வச்சிருமா.
தே, உங்க மையம் வெள்ளனத்திலேயே வேலைக்கு போயிட்டாங்கல்ல தே, மார்க்கெட்டு போய் யார் சிக்கன் வாங்கிட்டு வர்றது?
என்ன மருமகளே, நம்ம வீட்டு வாசல் முன்னாடி பைக் நிக்குது, அதுல ஏறி உட்கார்ந்து ஒரு அழுத்து அழுத்துனீங்கன்னா மார்க்கெட்டே வந்துரும். அங்க போய் என் மகளுக்கு பிடிச்ச ஃப்ரெஷ்ஷான சிக்கனும் காய்கறிகளும் வாங்கிட்டு வா மருமகளே.
ம், அப்படியாத்தே, சரி சரி. அம்மையும் மகளும் உட்காந்து திங்கிறதுக்கு நான் தான் கிடைச்சனா? ம், இப்படி தின்னா சொத்தையே அழிச்சிட்டு போயிருவாங்க போல இருக்கே. உங்க மக விஷயத்துல மட்டும் தலையிடக்கூடாது, ஆனா மகளுக்கு பிடிச்சதை மட்டும் ஆக்கி ஆக்கி கொட்டணும். நான் என்ன வேலைக்காரியா? எல்லாம் என் புருஷனா சொல்லணும். என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்து.
காலையில எந்திரிச்ச உடனே காபி போட்டு குடிச்சாத்தே சுறுசுறுப்பா வேலை செய்ய முடியும். பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு விட்டாச்சு, அதுக்கு பத்து மணி வரைக்கும் தூங்குதுக. நம்மளால தூங்க முடியுமா? எந்திரிச்ச உடனே காப்பிய கொடுங்க, டிஃபன் கொடுங்கன்னு நம்மளத்தையே போட்டு உயிரை வாங்கும். குடும்ப தலைவிகளுக்கு காசு கொடுக்குற மாதிரி குடும்ப தலைவிகளுக்கு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை லீவு விட்டாத்தே சரியா வரும். நம்மளும் எம்பிட்டு நாளுதே உழைச்சு கொட்டிக்கிட்டே இருக்கிறது. நம்மளுக்கு என்ன அவார்டா கொடுக்குறாங்க? பொங்கிருச்சா பொங்கிருச்சா, பக்கத்துலயே நின்றுகிட்டு இருக்க, மல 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 மலன்னு பொங்கி தள்ளிருமே. காப்பி தூள் வேற முடிஞ்சு போச்சா? ஐயோ கடவுளே. ஐயோ பூமாரி, பூமாரி, ஸ்கூல் இருக்கிறப்ப கூப்பிட்டாலே எந்திரிக்காதுக, இப்ப லீவு வேற விட்டுருக்கு, இப்ப எந்திரிக்கவா போகுதுக? அடியே பூமாரி, அடியே காப்பி தூள் முடிஞ்சிருச்சுடி, போய் வாங்கிட்டு வா. என்னம்மா ஏதுமான சத்தம் காட்டுறாளா? முக்குனி மாதிரில தூங்கிக்கிட்டு கிடப்பா. இந்த கிழடிய போய் காப்பி தூள் வாங்கிட்டு வர சொன்னா அது ரெண்டு என்னைய கிளி விடும். அதுகிட்ட கிளி வாங்குறதுக்கு பூமாரியவே எழுப்பி கடைக்கு அனுப்பிடலாம். அடியே பூமாரி, பூமாரி, நான் கூப்பிடுறது கேக்குதாடி? கேட்டாலும் சத்தம் கட்ட மாட்டாளே. அடியே, ஒவ்வொரு பிள்ளைங்க லீவு விட்டதும் போதும் அம்மாமார்களுக்கு வீட்டு வேலையே பார்த்து கொடுக்குங்க. ஆனா நான் பெத்து வளர்க்கிற பிள்ளையோ ஆத்தா தாத்தா நான் சொல்ற வேலை கூட செய்ய மாட்டேங்குதே. பெரிய கலெக்டர் மக மாதிரி பத்து மணிக்கு எந்திரிக்க வேண்டியது, நல்லா டீயையும் டிஃபனையும் நல்லா தின்னுபட்டு செல்ல நல்லா நோண்ட வேண்டியது, அப்புறம் பன்னெண்டரை மணிக்கு சாப்பாடு திரும்பி செல்ல நோண்ட வேண்டியது, அப்புறம் நாலு மணிக்கு காபி, அப்புறம் எட்டு மணிக்கு டிஃபனு, இடையில செல்ல நோண்ட வேண்டியது, அப்புறம் தூக்கம். இப்படித்தே இவ பொழப்பு போய்கிட்டு இருக்கு.
பக்கத்து வீட்டு பிள்ளைகள்லாம் அம்மாமார்களுக்கு என்னமா வேலை பார்க்குது, சோறாக்குதுக, குழம்பு வைக்குதுக, அம்மா நீ ஒரு வேலையும் பார்க்காத அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்க சொல்லுதுக. ஆனா நான் பெத்த பிள்ளையோ எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியது கிடக்கு. என்னத்த சொல்ல, பள்ளிக்கூடம் லீவ் விட்டதுனால தான் நான் வேலை செய்ய சொல்றேன். ஒரு பாத்திரம் விளக்கலாம், ஒரு பண்டை விளக்கலாம், ஒரு டீயை போடலாம், வீடு வாசல தூத்தலாம், ஒன்னும் செய்யறது கிடையாது. இப்படியே இருந்து இருந்து நாளும் கிழமையுமே போய்கிட்டு கிடக்கு. அடியே பூமாரி, எந்திரிச்சியா என்ன டீ? ஆனும் சொல்ல மாட்டா, ஊன் சொல்ல மாட்டா, அப்படியே கொரட்டை விட்டு நல்லா தூங்குவா. இருடி உனக்கு வாரேன். என்னடி இது, நான் கத்துற கத்து நாலு தெரு தள்ளி கேக்குது. ஆனா இதுக்கு ரெண்டும் கேட்டும் கேட்காத மாதிரி என்னமா உறங்குதுங்க. அக்காலும் தம்பியும் போட்டி போட்டுல தூங்குறாங்க. என்ன உறக்கம்? சீ, காலையில எந்திரிச்சோம், காப்பி போட்டு குடிச்சோம், வேலைய பார்த்தோம்னா இருக்க முடியுது. இது கிட்ட காட்டு கத்தா கத்த வேண்டியதால இருக்கு. அடியே பூமாரி, தரணி, எம்மா, ஏம்மா காதுகிட்ட வந்து பூமாரி தரணுன்னு கத்திக்கிட்டு இருக்க? ஸ்கூல் நேரத்துலவே எங்களை தூங்க விடாம எழுப்பிக்கிட்டே இருப்ப. இப்ப லீவு தானம்மா, தூங்க விடும்மா. எம்மா, ஒரு நாள் கூட எங்களை நிம்மதியாவே தூங்க விட மாட்டியம்மா, ஏம்மா இப்படி பண்ணுற? எங்களுக்கு லீவு, நாங்க பத்து மணிக்கு மேலதான் எந்திரிப்போம், நீ போ. எடு அந்த விளக்க மாத்த. பத்து மணி வரைக்கும் நல்லா தூங்குவாங்களாம்ல, மணி இப்பயே எட்டு மணி ஆயிருச்சு. இங்க பாருட்டி பூமாரி, எனக்கு காப்பி போட்டு குடிக்கணும். காப்பி தூள் வேற இல்ல டீ, கடையில போய் வாங்கி தந்துட்டு நீ தூங்குவியோ இல்ல எந்திரிச்சு ஆடுவியோ? ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு போய் கடைக்கு போடி. நான் போக மாட்டேன், தருண போக சொல்லுங்கம்மா. என்னால எந்திரிக்கவே முடியல, நான் கொஞ்ச நேரம் சென்று தான் எந்திரிப்பேன். சபா பூமாரி, நீ வாங்கி தருவியோ இல்ல தருண் வாங்கி தருவானோ? எனக்கு இப்ப காப்பி குடிக்கணும், காப்பி தூளை வாங்கி தரீங்களா என்ன? இல்லைன்னா விளக்கமாறு தாண்டி பிய்யும். அம்மா, தருண போக சொல்லுமா. என்ன புள்ளைங்க இது? ஒவ்வொரு வீட்ல புள்ளைங்க என்னமா சுறுசுறுப்பா எறும்பு மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. ஆனா இதுக சோம்பேறி மாதிரில இருக்குங்க. அடியே எந்திரிக்கிறியா இப்ப என்ன? அம்மா, அப்பத்தா சும்மா தானே உட்கார்ந்திருக்காங்க, அப்பத்தாட்ட போய் வாங்க சொல்ல வேண்டியதானே? ஆமா, அந்த கிழவிட்ட போய் காப்பி தூள் வாங்க சொன்னா அந்த கிழவி என்னையத்தே கிழிப்பா. காப்பி தூள் எல்லாம் முத நாளே பொம்பளை வாங்கி வைக்கிறது இல்ல, கடைசி நேரத்துல தான் வாங்கி வா, அப்படியா இப்படியான்னு என்னைய காலங்காத்திலேயே கிழிப்பா மனுஷி. எதுக்கு எனக்கு தேவையா? இப்ப ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒரு ஆளு போய் வாங்கிட்டு வாங்க. என்ன கத்து கத்துறேன், கண்ணை திறக்காம என்னமா இன்னும் படுத்து கிடக்குங்க? இரு. எம்மா, ஏம்மா இப்படி அடிக்கிற? என்ன என்ன டீ, நான் காட்டு கத்தா கத்திக்கிட்டு கிடக்கேன், கண்ணையே திறக்காம தூங்கிக்கிட்டு இருந்தா எனக்கு கோவம் வராது. அதே ரெண்டு கொட்டு கொட்டுனே. இப்ப ஒழுங்கா மறுவாதே எந்திரிச்சு கடைக்கு போய் காப்பி தூளை வாங்கி கொடுத்துட்டு தூங்கு. இல்லைன்னா விளக்கமாறு தான் அடுத்தாப்புல பேசும். அம்மா, நான் வாரேன். டேய், நீ போய் காப்பி தூள் வாங்கி குடுடா. போல, நான்லாம் போக மாட்டேன், நீ போ. இங்க பாருடா, நான் கடைக்கு போய் காப்பி தூள் வாங்கிட்டு வரப்ப எனக்கு ஒரு பிஸ்கட் வாங்கிட்டு வருவேன். அதை நான் உனக்கு கொடுக்காம தான் திம்பேன். போல, நான் அம்மாட்ட சொல்லி வாங்கிருவேனே. அதையும் பாப்போம். ஆஹா, காப்பிய குடிச்சாத்தே அன்னைக்கு பொழுது நல்ல பொழுதா விடியும். என்ன ராணி அக்கா இப்பத்தேன் காப்பி குடிச்சுக்கிட்டு இருக்க? வசந்தி, எங்க காப்பி தூள் முடிஞ்சு போச்சு. புள்ளைகிட்ட வாங்கிட்டு வர சொல்லி மல்லு கட்டி இப்பத்தே வாங்கி கொடுத்துச்சுக. அதே காப்பிய போட்டுட்டு வாசல்ல உட்கார்ந்து குடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓ அப்படியாக்கா, லீவு விட்டா எங்க எந்திரிக்கிறதுக, தூங்கி தூங்கியே பொழுத கழிக்கிறதுகளே. வசந்தி, உனக்கு கொஞ்சம் காப்பி ஊத்திட்டு வரவா? இல்லக்கா, இப்பத்தே குடிச்சிட்டு வந்தேன். என்ன ராணி காலையிலேயே உட்காந்துட்ட? ஆமா பரிமிளாக்கா, பிள்ளைகளுக்கு லீவு விட்டாச்சு. அரக்க பறக்க சமைச்சு ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டிய வேலை இல்ல பாருங்க. பைய சாவகாசமா சமைச்சுக்கலாம். அதையும் டீய போட்டுட்டு இப்படி வந்து உட்கார்ந்து கிடக்கேன். ஏ ராணி, ரேஷன் கடையில பொருள் வாங்கலையா? எங்க பரிமிளாக்கா போடுறாங்க பொருட்களு? இன்னைக்கு திறந்திருக்கு ராணி ரேஷன் கடை. சரியான கூட்டம். நான் நிலையா நின்று இப்பத்தே பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வரேன். ஓ அப்படியா பரிமிளாக்கா, நான் ரெண்டு மாசம் ஆச்சுக்கா பொருட்கள்லாம் வாங்கி. இந்தா ஓடி போய் வாங்குறேன். சீக்கிரம் போ ராணி. உன் பக்கத்து வீட்ல இருக்காளே கீதா, அவ உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையா? அவெல்லாம் நிக்கிறா. யாருமே சொல்லலையேக்கா, இல்லைன்னா வந்திருப்பேனே. நானே வெள்ளனத்துல எட்டு மணி போல போய் பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு போறேன். நீ இன்னி யாரும் போய் என்ன யாரும் வர போறியோ தெரியலையே. சீக்கிரமா போ. ரேஷன் கடைக்காரங்களே ஆடிக்கு ஒரு தாட்டி அமாவாசைக்கு ஒரு தாட்டின்னு திறந்து வச்சு பொருட்களை போடுறாங்க. ஆமா பரிமிளாக்கா, நம்ம போற நேரம் இல்லைன்னு சொல்லிட போறாங்க. இந்த கிளம்புறேன்க்கா. நல்ல வேலை ராணி, நான் யதார்த்தமா வந்து உன்கிட்ட சொன்னேன். நான் மட்டும் சொல்லாம இருந்தேன்னா நீ பாட்டுக்கு இருந்திருப்ப என்ன? ஆமா பரிமிளாக்கா. சரி, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வா ராணி, நான் கிளம்புறேன். ஆ சரிக்கா. ஏக்கா, இந்த பரிமிளா சரியான பசதிக்காரிக்கா. அப்ப ஏன் ரேஷன் கடை திறந்துருந்துச்சுன்னா போற வழி தானக்கா, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா என்ன? இப்ப வந்து நடிக்கிறா. ஆமா வசந்தி, அந்த பரிமிளா வென புடிச்சவ தானே, நம்மளுக்கு என்ன தெரியாதா? ஃபர்ஸ்ட் அவ வாங்கி எல்லாத்தையும் கொட்டிக்கிறணும், மிச்ச மீதியத்தையும் நம்மகிட்ட வந்து சொல்ற மாதிரி நல்லவ மாதிரி சொல்லிட்டு போறா. இந்த கீதாவும் தான் ரேஷன் கடைக்கு போயிருக்கா, நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்க கூடாது. நம்மெல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டோமா? நம்மளுக்கு ஒரு செய்தி தெரிஞ்சிச்சுன்னா நாலு வீட்டுக்கு நம்ம சொல்லிட்டே போவோம். ஆனா அவளுக்கு அமுக்குனி மாதிரி அப்படியே அமுக்கிறாளுகளே, எப்படித்தே இப்படி எல்லாம் இருக்க முடியுதோ? அக்கா, எல்லாருமே அப்படித்தானக்கா இருக்காளுக. நம்மளுக்கு தெரிஞ்ச நாற்பது வீட்டுக்கு தெரிஞ்சிரும். ஆனா மித்த பேருக்கு அமுக்குனியா இருந்து எல்லா காரியத்தையும் நடத்திக்கிறாளுக. நம்மளால அந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியலையேக்கா. சரி, இந்த பரிமிளாக்காவாவது வந்து சொல்லுச்சே, இல்லைன்னா நம்ம வாட்டுக்கு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதே. சரி வசந்தி, நீ சின்ன பொண்ணு சத்தம் போட்டுட்டு ரேஷன் கடைக்கு போயிரு. நான் சரோஜாக்காவை சத்தம் போட்டுட்டு நாங்களும் ரேஷன் கடைக்கு வந்துடுறோம். நீங்க முன்னாடி போனா நீங்க இடத்த முன்னாடி போடுங்க, நாங்க முன்னாடி போனா நாங்க இடத்த முன்னாடி போடுறோம். சீக்கிரம் போ வசந்தி. ஆ சரி ராணி அக்கா.